நம்ம நாட்டுல பிளாட்ஃபார்ம்ல தான் நிறைய பேர் கடைகளை வச்சிருக்காங்க. வெயில் அடிச்சாலும் மழை பொழிஞ்சாலும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம், அதுல வர காசை வச்சுதான் தன்னுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு வராங்க. ஒரு நாள் வியாபாரம் ஆகலைன்னா கூட அவங்க அன்னைக்கு பட்டினி அப்படிங்கிற நிலையில தான் இருக்காங்க. இப்படிப்பட்டவர்கள்கிட்ட தான் அதிகாரம் கொண்டவர்கள் மிருகத்தனமா நடந்துக்கிறாங்க. அதுக்கு இந்த ஒரு புகைப்படமே சாட்சி. இங்க ஒருத்தர் ரோட்ல தர்பூசணி பழக்கடைய போட்டிருக்காரு. அங்கிருந்த ஒரு போக்குவரத்து காவலர் இங்கெல்லாம் கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம், அல்லது அந்த வியாபாரிய மிரட்டி இருக்கலாம். ஆனா அந்த காவலர் வியாபாரத்துக்கு வச்சிருந்த பழங்களை கீழே தூக்கி போட்டு வீணாக்குறாரு. அவர் அப்படி அந்த பழங்களை தூக்கி போடும்போது அதை பார்த்த வியாபாரி ரொம்பவே நொந்து போயிருக்காரு. இதை வித்தாதான் சாப்பாடு அப்படிங்கிற நிலைமையில அந்த வியாபாரி இருக்காரு. பெரிய பெரிய நிர்வாகிகள் எல்லாம் இடங்களை ஆக்கிரமிப்பு பண்ணி பல தொழில்களை செஞ்சுட்டு வராங்க. இவைகளை அடக்காத சட்டம் ஏனோ பணம் இல்லாத ஏழையிடம்தான் சட்டம் தன் கடமைகளை செய்யுது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.